இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக ஜோதிட விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். என்ன ஆன்மீக பரிகாரத்தை சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு தெளிவாக இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்னங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. தற்போது ஆங்கில மாதமான ஐந்தாவது மாதமான மே மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த ஐந்தாவது மாதம் மே மாதம் மிகவும் முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் நிறைய முக்கியமான சம்பவங்கள் நடக்கும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான சம்பவம் நடக்க இருக்கக்கூடியது வர இருக்கு. அது என்னன்னா மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி. மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி ஒரு அதிமுக்கியமான நாள். அன்று தமிழ் மாதம் சித்திரை மாதமான இருபத்தி ஒன்பதாம் தேதி. அன்று கிழமை வந்து திங்கட்கிழமை. ஆக்சுவலி இந்த நாள் ஒரு சாதாரணமான நாள் கிடையாது, மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு நாள் என்று சொல்லலாம். இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? பௌர்ணமியானது வருது. பௌர்ணமிங்கிறது ஒவ்வொரு மாதமும் வரும். இந்த பௌர்ணமி என்ன சிறப்பானதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பௌர்ணமி ஒவ்வொரு மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் அதிக சிறப்புடையது. இந்த சித்திர மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி, சித்திர பூர்ணிமா என்று அழைக்கப்படும். இந்த பௌர்ணமியானது சித்திர நட்சத்திரத்தில் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த சித்திர பௌர்ணமி அன்னைக்கு தான் சித்திரகுப்தன் அவதரித்ததாக சொல்லப்படுது. அதனால தான் மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் சித்திர பௌர்ணமி மிகவும் சக்தி வாய்ந்த பௌர்ணமியாக சொல்லப்படுது. இந்த சித்திர பௌர்ணமியுடைய சிறப்பில் வந்து இன்னைக்கு நாம் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, சித்திர பௌர்ணமி அன்னைக்கு கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய யோகங்களால் ஒவ்வொரு ராசிக்கும் தலையெழுத்து மாறும். அதில் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். மீன ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்களுக்கு தலையெழுத்து மாறுவதை நீங்கள் தெரிஞ்சு பலனடைகிறதுக்கு முன்னாடி இந்த பௌர்ணமியில் ஆன்மீக ரீதியாக ஒரு பரிகாரம் ஒன்று செய்யணும். அந்த பரிகாரம் என்னங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி கர்ம வினைகள் இருக்கக்கூடிய உங்களோட ராசிக்கு கர்ம வினைகள் தீர சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு செய்ய வேண்டிய ஒரு சிறப்பு பரிகாரம் இது. இதை நீங்கள் செய்கிறதுனால உங்கள் கர்ம வினைகள் தீரும். ஃபஸ்ட்டு இந்த பரிகாரம் வந்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். இப்போ பரிகாரம் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினம் சிறப்பு என்றால் தமிழ் மாதங்களில் முதலாவதாக வரக்கூடிய சித்திர மாத பௌர்ணமி மிகவும் அதிசக்தி வாய்ந்த நாளாக நமக்கு சொல்லப்படுது. இந்த வருட சித்திர மாத பௌர்ணமி திதியானது கரெக்டாக பன்னிரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை அன்று வர இருக்கு. பொதுவாக இந்த பௌர்ணமி நாளில் அம்பாள் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை தரும் என்று சொல்வாங்க.
இந்த சித்திர பௌர்ணமி நாளில் அம்பாள் வழிபாடு செய்யுங்க. அம்மன் கோவிலுக்கு செல்லுங்க, நல்லதே நடக்கும். சித்திர பௌர்ணமி தினத்தன்று மெயினாக சித்திரகுப்தனை வணங்கி நாம் செய்த பாவத்திற்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டும். இந்த வழக்கம் இல்லாமல் இருந்தாலும் இந்த வழக்கம் இந்த பௌர்ணமியில் எடுத்துக்கோங்க. இது நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே நீங்கள் செய்த பாவத்திற்கெல்லாம் மன வருந்தி இந்த தினம் சித்திரகுப்தனை நினைத்து ஒரு நிமிடம் மன்னிப்பை கேட்டுக்கோங்க. செய்த பாவத்தில் கொஞ்சமாவது குறையோ. இந்த சித்திர பௌர்ணமி நாளில் சித்திரகுப்தனிடம் மன்னிப்பு கேட்டதோடு விடாமல் ஆன்மீக சார்ந்த இந்த பரிகாரத்தையும் செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் செய்த பாவங்கள் எல்லாம் பாதியாக குறையும். பாவங்கள் குறையும் போது அதுக்கப்புறம் என்ன, வாழ்வில் வரக்கூடிய கஷ்டங்கள் குறைந்து உங்களோட ராசிக்கு நல்லதே நடக்க துவங்கும். ஸோ கர்ம வினைகள் தீர சித்திர பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய அந்த வழிபாடு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த தினம் உங்கள் வீட்டு பூஜையில் நிச்சயமாக சித்திர பௌர்ணமிக்காக பூஜைக்கு விளக்கேற்றி கற்பூர ஆரத்தி காண்பித்து வழிபாடு செய்யணும். சின்னதாக கூடவே ஒரு பாயாசமாவது செய்து வைத்து வழிபாடு செய்யணும். வழக்கம் இல்லைனாலும் இதை ட்ரை பண்ணுங்கள். ஆக்சுவலி எல்லார் வீடுகள்லையுமே வந்து தடபுடலாக கலவை சாதம்லாம் செய்து வைத்து வழிபாடு செய்வாங்க. அந்த மாதிரி செய்ய முடியாட்டியும் இந்த மாதிரி சிம்பிளாவது பாயாசம் செய்து வழிபாடு செய்யணும். இந்த நாளில் அதை செய்துட்டு மாலையில் பௌர்ணமி நிலவு உதயமாகக்கூடிய சமயத்தில் இந்த பூஜையை உங்கள் வீட்டில் செய்யுங்க. இந்த பூஜையை உங்கள் வீட்டில் செய்யும்போது உங்கள் பூஜையில் வைக்க வேண்டிய அந்த ஒரு பொருள் இருக்குது. அது என்னென்னா தர்பை புல். இது நாட்டு மருந்து கடைகளில் விற்கும், வாங்கிக்கோங்க. சிறிதளவு தர்பை புல்லை உங்கள் உள்ளங்கையில் வைத்து கொள்ளுங்க. பௌர்ணமி நிலவு உதயமாகக்கூடிய சமயத்தில் நிலவுக்கு முன்பாக நின்று நான் செய்த பாவங்கள் எல்லாம் குறைய வேண்டும், இனி மனதறிந்த பாவங்கள் செய்ய மாட்டேன், செய்த பாவத்திற்கெல்லாம் மன்னிப்பு கொடுத்து விடு என்று சந்திர பகவானிடம் சொல்லிவிட்டு இந்த தர்பைக்குள்ளே வந்து கொண்டு வந்து உங்கள் பூஜரையில் வைத்து விடுங்க. கையில் தர்பை புல்லை வைத்து நிலவு பார்த்து இந்த மாதிரிலாம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் கொண்டு வந்து உங்கள் பூஜரையில் இந்த தர்பை புல்லை வைக்கணும். ஒரு தட்டு மேலே தர்பை புல்லை வைத்து பூஜரையில் ஒரு ஓரமாக இரவு ஃபுல்லாக இருக்கிற மாதிரி வைத்துடுங்க. அப்புறம் செவ்வாய்க்கிழமை எழுந்தவுடன் அந்த தர்பை புல்லை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் போடுங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து அந்த தர்பை புல் தண்ணீரில் நல்லா ஊறி இருக்கும். அதை எடுத்து நீங்கள் தலைக்கு குளித்து விடுங்க. இப்படி செய்தால் உங்களை பிடித்த கர்மவினை பாவங்கள் எல்லாம் குறையும். இது ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. ஆன்மீக சார்ந்த இந்த எளிமையான பரிகாரத்தில் மீன ராசிக்காரங்க உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா நம்பிக்கையாக இதை இந்த நாளில் பின்பற்றி பலன் பெறுங்க. இதுதாங்க பரிகாரம். இப்போ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
மீனராசி புரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அனைவருக்கும் முன்னோடியாக வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த சித்திர பௌர்ணமி நிதானமாக செயல்பட வேண்டியதாக சொல்லப்பட்டிருக்கு. குரு பகவான் வந்து மே பதினொன்று வரை மூன்றாவது இடத்துல சஞ்சரித்து உங்கள் ராசிக்கு ஏழு ஒன்பது பதினொன்றாவது இடங்களை பார்க்கிறாரு. இதனால் நண்பர்களால் அனுகூலம், குடும்பத்தில் நிம்மதி, கூட்டு தொழில ஆதாயம், பெரியவருடைய ஆதரவு, இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியடையும். வியாபாரத்தில் லாபம் என்பதோடு திருமண வயதினருக்கு தகுதியான வரன், வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு, கணவரை பிரிந்தவர்களுக்கு மறுமணத்திற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அதாவது திருமண வயதினருக்கு தகுதியான வரன், வாழ்க்கை துணை இழந்தவர்களுக்கு, கணவரை பிரிந்தவர்களுக்கு மறுமணத்திற்குரிய வாய்ப்புகள் இந்த குரு இந்த பௌர்ணமியிலிருந்து வழங்குவார். மாணவர்களுக்கு கூட படிப்பில் அக்கறையானது கூடும். அதுக்கப்புறம் சுக்கிரன் ராசிக்குள் உச்சமடைந்திருப்பதால் பொருளாதாரம் உயரும், பொன்பொருள் சேர்க்கை இருக்கும், கணவன் மனைவிக்குள் இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சூரியன் உச்சமாக சஞ்சரிக்கக்கூடிய நிலையில் பிறைசனியின் பார்வையும் குடும்பஸ்தானத்தையும் உண்டாகிறதுனால முடிந்த வர குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது இந்த பௌர்ணமியிலிருந்து நன்மை தரும். வார்த்தைகளை நிதானமானது தேவை. யாரிடமும் உங்கள் கோபத்தை இந்த டைம் வெளிப்படுத்த வேண்டாம். மாணவர்கள் உயர்கல்விக்காக எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். பணியாளர்கள் சூழ்நிலை அறிந்து செயல்படணும். உடன் பணிபுரிவரை அனுசரித்து செல்லணும். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து அனுசரித்து பொறுமை அவசியம் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு உத்திராடத்தில் பிறந்த மீன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. நினைத்ததை சாதிக்க விரும்பக்கூடிய உங்களுக்கு இந்த சித்திர பௌர்ணமி முயற்சியால் முன்னேற்றம் காண மாதிரி இருக்கும். விரயஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து பல வழியில் செலவுகள் அதிகரித்து வரக்கூடிய நிலையில் தன குடும்பதிபதியான செவ்வாய் ஐந்தாவது இடத்துல நீச்சம் அடைகிறாரு. இதனால் பிள்ளைகள் நிலையில் ஏற்பட்ட சங்கட விலகும். பூர்வீக சொத்துல உண்டான பிரச்சனை முடிவுக்கு வரும். மனதில் புதிய சிந்தனை அரும்பும். உங்கள் விருப்பம் எதுவோ அதை தேடி மனம் இயங்கும். கடந்த ஒன்றரை வருடமாக உங்கள் ராசிக்குள் சஞ்சரித்த ராகு வந்து இப்போ விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பது ஒரு வகையில் உங்களுக்கு நன்மையாகும். அதே நாளில் கேது ஏழாவது இடத்தை விட்டு ஆறாவது இடத்துக்கு செல்வார். இது கடந்த காலத்தில் ஏற்பட்ட பிரச்சனை, அவமானம், நெருக்கடி எல்லாம் உங்களை விட்டு செல்லும். உடல்நிலையில் இருந்த பாதிப்பு விலகி ஆரோக்கியமாக நடமாடக்கூடிய நிலை உண்டாகும். வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். வெளி வட்டாரத்தில் மீண்டும் உங்கள் செல்வாக்கு உயரும். உங்களை விட்டு விலகி சென்றவர்கள் மீண்டும் உங்களை தேடி வருவாங்க. முடிந்தவரை குடும்பத்தினரை இந்த பௌர்ணமிக்கு பிறகு அனுசரித்து செல்லுங்க. பேச்சில் நிதானம் காப்பது நல்லது. இதை நீங்கள் பண்ணிங்கனாவே உங்களுக்கு ப்ராப்ளம் எதுவும் ஏற்படாது. அப்புறம் ரேவதியில் பிறந்த மீன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. திட்டமிட்டு செயல்பட்டு முன்னேற்றம் காணக்கூடிய உங்களுக்கு இந்த சித்திர பௌர்ணமி யோகமானதாக இருக்க போகுது. புதன் பகவான் உங்களுக்கு முழுவதும் சாதகமாக இருப்பதால் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். தெளிவாக சிந்தித்தீங்கன்னா லாபம் வரும். அதை தெரிந்து மட்டுமே எந்த வேலையில ஈடுபடணும். வியாபாரம் தொழிலில் இருந்த தடைகள் விலகும். பணியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கலைஞர்கள் வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். கேட்டிருந்த இடத்துலலாம் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பணம் உங்களுக்கு கிடைக்கும். சிலர் புதிய இடம் வாங்குவீங்க.
குரு பகவானுடைய பார்வையால் பாகிஸ்தானம் பலம் பெறுது. இதனால் வருமானமானது அதிகரிக்கும். உங்களுக்கு இருந்த நெருக்கடியெல்லாம் வந்து விலகும். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரித்து மனதில் நிறையவே ஆசைகள் உண்டாகி வந்த உங்களுக்கு விரயஸ்தானத்துக்கு ராகு பயிற்சி ஆகும்போது உங்கள் செயல்பாட்டில் மாற்றம் இந்த பௌர்ணமிக்கு பிறகு இருக்கும். இந்த டைம் குடும்பத்தினருடைய ஆலோசனைகளை ஏற்று செயல்படணும். தவறான நண்பர்கள் விட்டு விலகணும். திருமண வயதினருக்கு உங்களுக்கு வரன் அமையும். வேலைக்கான முயற்சியில் எதிர்பார்த்த தாள்கள் வரும். விவசாயிகள் கவனமாக செயல்படணும். ராசிக்குள் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனால் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். பொன் பொருள் சேர்க்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். வியாபார முன்னேற்றமானது அடையும். இருந்தாலும் விலைய செலவு தொடரும். பண விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. கையில் இருக்கக்கூடிய பணத்தை இந்த டைம் பத்திரப்படுத்த வேண்டும். நகை இடத்துல முதலீடு செய்தால் இழப்பை தவிர்க்கலாம். மாணவர்கள் கூட பெரியோருடைய ஆலோசனைகளை ஏற்று செயல்படணும். அப்போ தான் உங்களுக்கு நன்மை ஏற்படும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த மீன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். அவ்வளோதாங்க. உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் பார்த்தது போல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களோட ராசி இதுவாக இருந்தால் இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப இந்த பௌர்ணமியிலிருந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அது எல்லாமே ரொம்ப அப்டேட்டான தாள்கள். அதை எல்லாமே தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற வீடியோலாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ வேற ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.